ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். ஹைகோபைர்கவாம் பశ్చాத் ச வேணுத்வனி சம்பிரமம் அபூர்ய வீதிம் அனந்தாத் ஆகதாயாஸ்து மங்களம். ஆயர்பாடி திருவீதிகளிலே ஆனிரைகளும் ஆயர்களும் உன்னுடைய இனிய குழலோசைக்கு மயங்கி மகிழ்ச்சியும் உற்சாகமும் கலந்து ஆடி பாடிக்கொண்டு செல்கிறார்களே, அவர்கள் மகிழும்படி செய்த வேணுகான நாதனான உனக்கு மங்களம் மங்களம். ஸ்ரீ எத்திராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. தீதம் கிஞ்ச ஸ்ரீமான் யதீந்திரஸ்வபத கதஜனஸ்ரேயசே ஸ்வீயமர்ச்யம் ரூபம் பிராதா ச தஸ்மாத் யதிகிரிரிதி தத்யாதவாத்ரேஸ்து நாம. அதற்கு பின்பே புஷ்கரிணி கல்யாண தீர்த்தம் என்ற பெயரை பெற்றது. அந்த நகரமும் திருநாராயணபுரம் ஆயிற்று. அங்குள்ள ஸ்ரீயப்பதியும் சம்பத்குமாரர் செல்வப்பிள்ளை ஆனார். எதிராஜரின் ஜெயஸ்தானமாக ஆயிற்றது அவ்வூர். மேலும் ஸ்ரீமானான எதிராஜர் தமது திருவடிகளை ஆச்சிரியித்த ஜனங்களின் ஹிதத்திற்காக தமது அர்ச்சாமூர்த்தியை அவர்களுக்கு அளித்தார். அதனால் அந்த யாதவாத்ரி யதிகிரி என்றும் பெயர் பெற்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वम् द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுர் ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயவராத்தே ஸ்ரீ ஸ்வேத்தவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்ட்யாஹ संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कडकमासे द्वितीयाम् अस्यां सुभतिथौ सौमवासरयुक्तायां सदभिषक् नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் சதய நட்சத்திரம். பேயாழ்வார், பின்பழகிய பெருமாள் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் பற்றிய பின்பழகிய பெருமாள் சீயர் வார்த்தா மாலையில் எழுதிய குறிப்பு. உத்தரநல்லூர் வானமாமலை தாசர், பிள்ளை வானமாமலை தாசர் என்று அறியப்பட்டவர். நம்பிள்ளை காலத்தில் வாழ்ந்தவர். நடுவில் திருவீதி பிள்ளையின் அபிமானத்தை பெற்றவர். உத்தரநல்லூர் வானமாமலை தாசர் எம்பெருமானார் காலத்தில் வாழ்ந்தவர். இவருடைய செய்தி ஒன்றை பின்பழகிய பெருமாள் சீயர் வார்த்தாமாலை தொகுப்பில் சேர்த்துள்ளார். உத்தரநல்லூர் வானமாமலை தாசர் ஒரு கோபால ஸ்ரீ வைஷ்ணவர் என்று அறிமுகமாகிறார்.
அதாவது இவர் யாதவர் குலத்தை சேர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவர். உடையவர் திருமலைக்கு எழுந்தருளுகிற போது உத்தரநல்லூரில் தங்கினார். அப்போது அவ்வூர்வாசியான வானமாமலை தாசர் பாலமுது காய்ச்சி கொண்டு வந்து உடையவருக்கு பாங்காக பரிமாறினார். உடையவரும் விரும்பி அமுது செய்தார். உடையவர் திருமலை யாத்திரையை முடித்துக்கொண்டு திரும்பிய போது உத்தரநல்லூருக்கு வருகை புரிந்தார். அப்போதும் அவ்விடைக்குல ஸ்ரீ வைஷ்ணவர் பாலமுது காய்ச்சி சமர்ப்பித்தார். சமர்ப்பிக்கும் போது, தேவரீர் முன்பு விரும்பி அமுது செய்ததால் இப்போதும் அவ்வாறே பாலை பக்குவமாக காய்ச்சி கொண்டு வந்தேன் என்று விண்ணப்பம் செய்தார். அவர் தெரிவித்த வார்த்தையில் தன் பாலைத்தான் கொண்டு வந்து சமர்ப்பிப்பது போன்று அகங்காரம் தெரிந்ததால் எம்பெருமானார் தாம் எடுத்துக்கொண்டதை எண்ணி வருந்தி ஒரு நாள் உபவாசம் இருந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியை போன்று காட்டப்படவுள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. முக்தராவர் யார்? எம்பெருமானின் நிர்ஹேதுக கிருபையாலே ஜாயமான காலத்தில் பண்ணும் கடாட்சத்தால் கருவிலே ரஜஸ் தமஸ் முதலான குணங்களை ஒடுக்கவல்ல மதுசூதனின் திருவருளை பெறுபவர்களே முமுக்ஷர்கள் ஆவர். உண்டாகும் சாத்விக குணத்தின் எழுச்சியாலே மோட்சத்தில் ருச்சி பிறந்து சத்சங்கம் உண்டாய் நல்லோர்களின் சேர்க்கையால் நல்ல ஆச்சாரியனை அடைந்து பரபிரம்மத்தை அடைவதாகிய ஞானத்தை பெற்று பக்தி யோகத்தை அங்கமாக உடைய பிரபத்தி சரணாகதி ஆகியவற்றாலே வருதல், பகவானின் நிர்ஹேதுக கிருபையாலே வருதல்.
யாத்ருஜீக தற்செயலாக பிரசங்கிக்க ஏதோ ஒரு நிகழ்வில் ஆணுசங்கிக்க எதிர்பாராமல் அக்ஞாத தெரியாத சுக்ருத நல்ல பரம்பரைகளை கற்பித்து அதன் அடிப்படையாக விசேஷ கடாட்சம் பண்ணி அத்வேஷ எம்பெருமானிடம் வெறுப்பு கொள்ளாமை, ஆபிமுக்கியம் அவனை விலக்காமை ஆகியவளை உண்டாக்கி நல்ல குணமுடையோர் தங்களுடன் கூடியிருத்தலை உண்டு பண்ணி சதாச்சாரியனை ஞான அனுஷ்டானம் நன்றாகவே உடைய ஆச்சாரியனை ஆச்சரிக்க செய்து அடைவித்து ஆச்சாரியன் முகனே மூலமாகவே தத்துவ ஞானத்தாலேனும் தன்னுடைய நிர்ஹேதுக திருவருளால் உண்டாகும் தத்துவ ஞானத்தாலும் மகா விஸ்வாசம் எம்பெருமான் மீதே பற்றுக்கோடாயிருத்தல் பூர்வகமாக பற்றப்படும் பிரபத்தி சரணாகதி மூலமாக வரும் பகவத் கடாட்சத்தாலே யாதல் சம்சாரத்துக்கு காரணமான எல்லா தீய வினைகளும் கழிந்து அர்ச்சிராரதி மார்க்கத்திலே ஒளியன் வழியாகவே சென்று பரமபதத்தில் பகவத் அனுபவ கைங்கரிய பரராய் எம்பெருமானை கைங்கரியத்தில் மகிழ்வித்து வாழ்ந்து வருபவர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.